ஏ மக்களே, என்னது இது? பிள்ளைக்கு சைக்கிள் மக்களே, சைக்கிள் பாருடாமா. வெறும் மியோ மியோலாம் படம் போட்டிருக்கு, மியோ படம்லாம் போட்டிருக்கு. வேறு ஹாப்பி இல்லையா பிள்ளை? பிள்ளை ஹாப்பி இல்லையா?
தூங்கி என்ன தூக்கம் சரியா போகல.
ஐயோ, தூக்க சடவு பிள்ளைக்கு போலையே.
உட்காருங்களா?
மக்களே, சைக்கிள் மக்களே.
எனக்கு தர அழ விட்டுருவா, உட்கார மாட்டா.
சைக்கிள் வேண்டாமா பிள்ளைக்கு?
இது எடுத்துலாமா கவரை?
ஆ இல்லை, இப்போதைக்கு இருக்கட்டும். ஒயிட்டில் அழுக்கு இழுக்கப்படும்.
நாளைக்கு இருக்கும் அது.
இருக்கட்டும், இப்போதைக்கு இருக்கட்டும்.
இந்த பப்புளாச்சும்
இருக்கட்டும், அது நான் உடைப்பேன், பபுள் உடைப்பேன்.
கடைசி நேரம் இருந்து ஓட.
ஆ இருக்கட்டும்பா. புது சைக்கிளை இப்போவே இது பண்ணாதீங்க.
தங்க பிள்ளை, தங்க மயிலே.
பிள்ளை நீ ஹாப்பியாக இருப்பேன்னு பார்த்தேன்னா சைக்கிளை பார்த்துட்டு ரியாக்ஷனே கொடுக்க மாட்டேங்க. அட தங்கம்.
ஒரு உடையுங்கள்.
அம்மா பபுள் உடைக்க. ஏய் எடி, உன் சைக்கிள் அப்புறம் அம்மா உட்கார்ந்துக்கிடுவேன். அப்போ நான் உட்காரட்டுமா? அப்போ நான் உட்கார்றேன்.
ஏய் சப்பிரும். ஏய் இறங்கு, சப்பிரு போயிரும் அது. சின்ன பிள்ளைங்க சைக்கிள் இது.
அம்மா அம்மா உட்கார விடாதா?
என் பிள்ளை தான் ஃபர்ஸ்ட் உட்காரணும்னு சொல்லிட்டு.
உங்கள் பிள்ளை தான் உட்கார மாட்டேங்க.
உட்காரணும்னா கொஞ்சம் கழிச்சு ஒரு வாரத்துல உட்கார்ந்துருவியோ? கரெக்டாக தாங்க.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிள்ளை உட்காரணும்னு பார்த்தா நான் உட்கார்ந்துருக்கேன்.
ம்.
ஆ உட்காரு உட்காரு உட்காரு. ஏ வெளியே வேற மழை வருது போல இருக்க. வெளியே போய் சைக்கிள் ஓட்டலான்னு பார்த்தா மழை வந்துருச்சே.
ஊ, ஊ, வாங்க வாங்க வாங்க.
ஓட்டுங்க தங்கம். பிரதிமா அழுத்து டைட்டாவா இருக்கு. என்ன சுத்தம் பண்ணுங்கா? என்ன சுத்தம் பண்ணுங்க?
எட்டுங்க.
போச்சா? பார்க்கலையா நீங்கள் இதெல்லாம்? அழுத்து மக்களே.
அடுத்து
செயின் கரெக்டாக இருக்கான்னு பார்த்தீங்களா? ஆ பிள்ளை ஓட்டு ஓட்டுங்க ஓட்டுங்க பிள்ளை ஓட்டுங்க.
ம்.
அழுத்தடி தங்கம். இது 14ஆம் நம்பர் தானே, இவளுக்கு எட்டுமே.
14 தான்.
சூப்பர் டி தங்கம். ஓட்டு ஓட்டு ஓட்டு, ஓட்டிட்டு வாங்க ஓட்டிட்டு வாங்க.
பெல் அடிங்க, பெல் அடிங்க.
ஏ பிள்ளை ஓட்டிட்டு வருதே. ஏ அறப்படல் அடிக்குது, அறப்படல் அடிக்குது பிள்ளை.
இங்க வாங்க, அப்பாட்ட வாங்க.
இவ திரும்பணுமே, நான் என்ன பண்ண?
ஓ.
திருப்புங்க, திருப்பதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஆ ஆ ஆ அப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆ, அவ்வளோதான்.
முன்னாடி பாருங்க, முன்னாடி பாருங்க, முன்னாடி பாருங்க.
முன்னாடி பாருங்க, வளைய கிழிச்சு விட்றாதீங்க ரெண்டரை சேர்ந்து. ஆ, ஏய் பிரதி செம்மையாக வண்டி ஓட்டுறாளே. ஏய், வெரி குட்.
இந்த ஃபேஸ் பார்த்துக்கோங்க. பின்னாடி வண்டி வருதான்னு பார்த்துக்கோங்க. ஆ, போங்க, முன்னாடி பார்த்து போங்க.
கமான், வெளியே மழை வருது.
முன்னாடி பார்த்தாங்க பாப்பா.
ஓகே, பாய்.
பாய் சொல்லு.
ம் சொல்லு. ம்.
நல்லா தூங்கிட்டு இருந்து என்ன எழுப்பி விட்டுட்டு இப்படி.
சரி, மாமாவுக்கு thank you சொல்லு. மாமா வாங்கி தந்தது தானே? மாமா காசு அனுப்பிவிட்டு வாங்கி தந்தது தானே? மாமாவுக்கு thank you சொல்லு. Thank you.
Thank you சொல்லுங்க.
Say thank you.
சரி, நீ ஒன்றும் சொல்லண்டா உங்க மாமாவுக்கு.
<laughs>